Kelvik Kalam.
Maharashtra மட்டும் ஏன் இந்த மாதிரி திருமுழு பண்ணி அவங்க ஜெயிக்கணும்?
இப்போ அவங்களுக்கு தேவையான மாநிலம் மகாராஷ்டிரா, இந்தியாவின் மான்செஸ்டர்.
ஜார்க்கண்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
ஜார்க்கண்டை வந்து ரெண்டு இடத்துலையும் பண்ணியிருந்தாங்களும் ஓரளவுக்கு அம்பலப்பட்டிருப்பாங்க.
ஸோ அதானி மீதான ஒரு குற்றச்சாட்டு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பூதாகரமாக எழுந்துட்டு இருக்கு. ஒரு நாள் முன்னாடி வந்திருந்தாக்கா மகாராஷ்டிரா தேர்தல் ஏதாவது மாற்றம் வந்திருக்குமா?
கண்டிப்பாக வந்திருக்கும்.
மோடிக்கும் அதானிக்குமான ஒரு கூட்டு அப்படிங்கிறதுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அதானி தான் மோடி, மோடி தான் அதானி.
திமுக வந்து கடுமையாக அவர் விமர்சித்தார், ஆனால் வந்து அதிமுகவை விமர்சிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாஜகவை வந்து அவர் விமர்சித்தார், ஆனால் congress அவர் விமர்சிக்கலை.
அவருக்கு congress ஐடியாலஜி பிடிக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
வர வாய்ப்பு இருக்கா?
எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை அவர் சந்தித்திருக்கிறார். congress பேரியக்கத்துடைய அரசியலெல்லாம் பேசியிருக்கிறார்.
2016லேயே காமராஜர் ஆட்சி என்று பேசப்பட்டது, 2026 வந்துருச்சு. இப்போ காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது வெறும் வார்த்தை தானா? அதுக்கான ஏதாவது முன்னெடுப்பு ஏதாவது பண்ணுறீங்களா?
இல்லை, எங்களுடைய இலக்கு காமராஜர் ஆட்சி, அது வார்த்தையெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு congress கட்சி தொண்டனிடமும் உள்மனதில் ஆழமாக இருப்பது பெருந்தலைவர் காமராஜர் என்ற ஒரு பொற்கால ஆட்சி தான். அதில் மாற்று கருத்து கிடையாது.
தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு selvaperunthagai பங்கு பெறும் Kelvik Kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்விக்களம் நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள் சார். மிகப்பெரிய வெற்றி வயநாடு தொகுதியில் வந்து கிடச்சிருக்கு. பிரியங்கா காந்தி அவர்கள் 4 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட்லேயும் வந்து இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இந்த வெற்றி வந்து ஏற்கனவே எதிர்பார்த்தது தானா?
இல்லை, மகாராஷ்டிராலையும் வெற்றி எதிர்பார்த்தது தான். பட் அங்கே ஏற்கனவே பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம், அவர்களுடைய தேர்தலுடைய தில்லு முள்ளு வேலைப்பாடுகள், சட்டத்துக்கு விரோதமாக மனசாட்சிக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ, மத அரசியல், சாதி அரசியல், மொழி அரசியல், அதானியுடைய பணபலம், ஹரியானாவோடு சேர்ந்து நடந்திருக்க வேண்டிய தேர்தலை எதற்காக தள்ளி போட்டார்கள்?
இல்லை, மகாராஷ்டிரத்தை பற்றி பேசுவோம். இந்த வெற்றி இவ்வளவு வாக்கு வித்தியாசம், பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெற, ஏன்னா நீங்களாக போய் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டீங்க. அப்போவே அந்த மக்களுடைய மனநிலை வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சா? ராகுல் அவர்கள் பெற்ற வாக்கு வித்தியாசத்தை விட இது அதிகமான அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த வெற்றி என்பது கணிக்கப்பட்டது தானா?
இல்லை, எல்லோரும் எதிர்பார்த்து வெற்றி, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்னு எதிர்பார்த்தது தான். அதனுடைய மாற்று கருத்து கிடையாது.
இப்போ வந்து ஏமாற்றமாக இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா தேர்தல் ஏமாற்றமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இதில் வந்து நீங்கள் குறிப்பிடக்கூடியது வந்து இவிஎம் மிஷின் அப்படின்னு சொல்கிறீங்க, சில குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க, குரேஷி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை வந்து கோடிட்டு காட்டுறீங்க. மகாராஷ்டிரா மட்டும் ஏன் இந்த மாதிரி திருமுழு பண்ணி அவங்க ஜெயிக்கணும்?
இல்லை, அதெல்லாம் செலக்டிவ்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் பண்ணால் மாட்டிக்குவாங்க, சில இடத்துல மட்டும்தான் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு தேவையான மாநிலம் மகாராஷ்டிரா, இந்தியாவின் மான்செஸ்டர்.
ஜார்க்கண்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
ஜார்க்கண்டை வந்து ரெண்டு இடத்துலையும் பண்ணியிருந்தாங்களும் ஓரளவுக்கு அம்பலப்பட்டிருப்பாங்க. அதை தான் முன்னாள் தேசிய தேர்தல் ஆணையத்துடைய தலைவராக இருந்தவர் குரோஷி. அவர் சொல்லியிருக்காரு, எப்படி 6 விழுக்காடுக்கு மேலே வந்து வாக்கு சதவீதம் வித்தியாசம் இருக்குன்னு. எப்பவுமே தேர்தல் நடந்தால் தேர்தல் நடந்த அன்னைக்கு மாலை 6 மணிக்கு தேர்தல் முடிஞ்சிடும். அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் எத்தனை கோடி வாக்குகள் பதிவாகிருக்கு, ஒரு ஒரு தொகுதியிலையும் எவ்வளோ வாக்குகள், மொத்த வாக்குகள் எவ்வளவு, எத்தனை சதவிகிதம் பண்ணிட்டு பொது வெளியில் வெளியிடுவாங்க. பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும், நாட்டு மக்கள் அறியணுன்ட்டு. அதை அறிவிச்சிட்ட பிறகு ஒரு ஒரு தேர்தல்லையும் பார்த்திங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக இன்னொரு ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. இல்லை, அது வந்து சரியான புள்ளி விவரம் இல்லை, 5% உயர்ந்திருக்கு, 6% உயர்ந்திருக்குன்ட்டு அதை எல்லோரும் போட்டு ஒரு குழப்பத்தில் ஆழ்த்திடுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அவர் சொல்கிறது குரோஷி அவர்கள் பேலட் பேப்பரில் நடந்தாவே அக்யூரேட்டாக ரிசல்ட் வந்துடும், இத்தனை சதவீதம் வாக்குகள், இத்தனை கோடி வாக்குகள் பதிவாயிருக்குன்னு. ஆனால் இது இவிஎம் மிஷின் இயந்திரம், பட்டன் தட்டினாவே வர வேண்டியது எத்தனை சதவீதம் எத்தனை வாக்குகள். ஏன் இதில் இந்த குளறுபடி நடந்திருக்குன்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. இப்போ ஹரியானா தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த பேலட் பாக்ஸ் அந்த இவிஎம் மிஷின் எடுத்துகிட்டு வரும்போது 100% பேட்ரி இருந்திருக்கு. அப்போ எப்படி 100% பேட்ரி இருக்கும்?
இல்லை, இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்து புகார் கொடுக்குறீங்க, congress கட்சி புகார் கொடுத்துருக்கு. சில தொகுதி சில இடங்கள் மட்டுமே குளறுபடி நடந்திருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்கீங்க அந்த புகார் மனுவில். அந்த புகார் மனுவில் கொடுக்கப்பட்ட விஷயத்தை வந்து நிரூபிக்க முடியலையே. அதை நிரூபித்ததுக்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கு.
இந்த தேர்தல் ஆணையம் அதை பொருட்டாக பார்க்குறதில்ல. புகாரெல்லாம் அவங்க பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
பாஜகவுடைய கிளை அமைப்பாக தேர்தல் ஆணையம் இருக்குன்னு சொல்கிறீங்க. இல்லை, இதில் வந்து காஷ்மீரில் வந்து வெற்றி பெறுறீங்க, உங்கள் கூட்டணி வெற்றி பெறுது. ஹரியானாவில் வந்து தோல்வி அடையுது, இப்போ மகாராஷ்டிராவில் வந்து தோல்வி, இங்கே ஜார்க்கண்டில் வெற்றி. இப்போ வந்து நீங்கள் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு மாநிலத்தில் வந்து தில்லுமுள்ளு பண்ணிட்டு இன்னொரு மாநிலத்தில் வந்து தில்லுமுள்ளு பண்ணாமல் ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை மக்கள் நம்புவாங்களா முதல்ல?
செலக்டிவ் தான், எங்கெங்கே தேவையோ அங்கே எடுத்துக்கிறாங்க அவங்க. இப்போ முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசும் மாநிலங்களில் பீகார், ஜார்க்கண்ட் அது மாதிரி இடத்துலலாம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லாம் வெற்றி பெற்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அதை செய்ய முடியல. ஏன்னா தமிழ்நாட்டுடைய பல்ஸ் தெரியும். தமிழ்நாட்டிலையும் அதை செஞ்சாங்கன்னா மாட்டிக்குவாங்க, அம்பலமாகி போயிடும். அதனால் இப்போ தான் குரோஷி வாய் திறந்திருக்காரு, மேனாள் தேர்தல் ஆணையத்துடைய தலைவர். இது மாதிரி நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிப்பாங்க. யார் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகுறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு வாக்குமூலம் கொடுப்பாங்க. அந்த நேரம் வரும்.
இப்போ ஹரியானா தோல்விக்கு வந்து காரணங்களாக பொதுவெளியில் சில ஊடகங்களில் சில விமர்சகர்கள் சொல்ல கருத்து என்னென்னா, உட்கட்சி பூசல் இருக்குது, கூட்டணி கட்சிகள் வந்து அரவணைத்து போகாத ஒரு தன்மை தான் congress கட்சி வந்து தோல்வி அடைய தழுவதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன சொன்னாங்கன்னாக்கா, கடைசி நாள் வாக்கு வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய கடைசி நாள் வரைக்கும் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ வந்து ஒரு கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து ஒரு ஒருமித்தமான உடன்பாடு எட்டப்படலை, அதற்கு பிறகு வந்து பிரச்சாரத்துலையும் தீவிர கவனம் செலுத்தலை, இதனால தான் வந்து congress வந்து தோல்வி அடைந்தது, congress கூட்டணி தோல்வி அடைந்தது அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்கிறாங்க.
இல்லை, இதை இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கே எந்த இடத்துல பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, எங்கே பிரச்சனை ஆகியிருக்குன்றதை ஆய்வு பண்ணுறோம். ஆய்வு பண்ணி இது எல்லாத்தையும் நம்ம சுய பரிசோதனை செய்து சரி பண்ணிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். இப்போ நாங்கள் அதே நேரத்தில் பாஜகவுடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் RSS, BJP என்னென்ன தவறுகள் இதில் புரிந்திருக்கின்றன என்பதையும் நாங்கள் ஆய்வு செய்கிறோம்.
இப்போ இதில் வந்து இப்போ அதானி மீதான ஒரு குற்றச்சாட்டு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பூதாகரமாக எழுந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் முன்னாடி வந்திருந்தாக்கா மகாராஷ்டிரா தேர்தல் ஏதாவது மாற்றம் வந்திருக்குமா? ஏன்னா ஒரு நாள் பின்னாடி தான் வந்து இந்த பிரச்சனையும் வெடிச்சது.
கண்டிப்பாக வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும்.
இல்லை அப்போ அந்த இவிஎம் மிஷின் மேலே குற்றச்சாட்டு அது அது அதை படியும்
இல்லைங்க, எது நடந்தாலும் அவங்க தான் எத்தனை சதவிகிதம் வாக்குகள் தேவை இருக்கோ அதை ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்கல்ல. எல்லாம் மிஷினில் கையை வைக்க தெரிஞ்சிட்டாங்க. அதனால் எந்த தேர்தல் வந்தாலும் அதில் கையை வச்சு வெற்றி பெறுவாங்க. அதை மீறி ஒரு புரட்சி வரணும்.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ராகுல் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க, அதானிக்கும் மோடிக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றி நாடாளுமன்றத்திலேயே வந்து பெரிய அளவில் வந்து பேசுனாங்க. அதனை தொடர்ந்து தான் வந்து அவர் வந்து இடைநீக்கம் செய்யக்கூடிய அளவுக்குலாம் வந்து இந்த நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவுலாம் பெறப்பட்டதாக கூட பார்வை இருக்குது. இப்போ மீண்டும் மீண்டும் அமெரிக்காவிலிருந்து கூட புகார் வருது, ஹிண்டன்பர்க் சொன்னாங்க. இப்போ வந்து இந்த லஞ்ச ஊழல் பிரச்சனை வருது. இப்போ இவ்வளவு நடந்தும் கூட அதானி மீது வந்து மோடி அரசு வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதானி தான் மோடி, மோடி தான் அதானி. மோடியுடைய முகம்தான் அதானி.
ம்
அவருடைய குரலாக இருக்கிறார். அவருக்கு தேவையான நிதி ஆதாரங்களையும் அவர் பெருக்கி வருகிறார். இப்போ மட்டும் கிடையாது, 10.5 வருஷமாக மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி குஜராத் முதலமைச்சராக இருக்கும் போதே அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்தான் இருப்பார்கள் அப்படின்னு தகவல் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
ம்
யார் ஊழல் பண்ணாலும் சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும். இவ்வளவு பெரிய ஊழலை புரிந்திருக்கின்ற அதானி ஏன் கண்டுகொள்ளவில்லை? அமெரிக்கா பார்த்து இந்தியாவுக்கு சொல்லுகிறது, இவர் இந்த எவ்வளவு மில்லியன் டாலர் தொகை வந்து கைவிட்டாக கொடுத்துருக்காரு அதிகாரிகளுக்கு.
ம் 265 பில்லியன் டாலர்.
அப்புறம் இன்னும் அமைதிக்காகிறாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டணும்னு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி குரல் கொடுக்குறாரு. அதை பற்றி கவனம் இல்லை, விசாரணை பண்ண மாட்டேன்றாங்க.
ம்
அப்படின்னா என்ன, சட்டத்துக்கு மேலானவர் அவர்? அதான் congress உடைய கேள்வி.
ம் ம்
அதான் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வரார்.
இப்போ இதில் வந்து மோடி அரசு வந்து நடவடிக்கை எடுக்க மறுக்குது. இது தொடர்ச்சியாக congress வந்து அடுத்த கட்டம் என்ன செய்யலான்னு திட்டம் இருக்குது. ஏன்னா 25ஆம் தேதி நாடாளுமன்றம் கூட போகுது. நாடாளுமன்றத்தை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுமா? எப்படி அடுத்த கட்டமாக மக்கள் போராட்டமாக இல்லை மக்கள் புரட்சியின் மூலமாக ஜெயிக்க போகும்?
இல்லை, கண்டிப்பாக மாறும். நாடாளுமன்றத்தில் எல்லா கட்சியும் சார்ந்தாலும் குரல் கொடுப்பார்கள், கண்டிப்பாக இதற்காக போராடுவார்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது.
இப்போ மோடிக்கும் அதானிக்குமான கூட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அதானி வந்து குற்றம் புரிஞ்சிருக்கிறார் அப்படின்னு என்பதாக குற்றச்சாட்டு இருக்குது. அவர் கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வலியுறுத்தல் இருக்குது. ஆனால் மோடிக்கும் அதானிக்குமான ஒரு கூட்டு அப்படிங்கிறதுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆதாரம்னா இப்போது ஒரு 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 நாட்டில் ஒரு அரசு நடக்குது, திடீர்னு செல்வந்தார் ஆகிறாரு, திடீர்னு எல்லா நிறுவனங்களும் அவருக்கு கை மாறுது.
அவர் நடவடிக்கை எடுக்க மாற்றாருங்கிறத வச்சே சொல்ல முடியும். ம்
அனல் மின் நிலையமாகட்டும், புனல் நிலையமாகட்டும், விமான நிலையமாகட்டும், அல்லது விமான நிலையங்கள், இது எல்லாம் கப்பல் துறைமுகங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் யாருடைய ஆதரவில் இருக்கார்? அவருக்காக எத்தனை லட்சம் கோடி கடன் தள்ளுபடி, அவருக்காக எத்தனை லட்சம் கோடி வரி தள்ளுபடி.
ம்
வெளிநாட்டுங்களில் பிரதமர் போகிற விமானத்திலே கூட்டிகிட்டு போகிறார் ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகளுக்கெல்லாம். அங்கேயே அந்த அமைச்சர்களை கூப்பிட்டு எங்கள் இந்தியாவில் நல்லா பண்ணுறாரு, எனக்கு வேண்டியமானவர், நீங்கள் அதை ஒர்க்கை கொடுங்கன்னு வாங்கி கொடுக்குறாரு.
ம்
இதெல்லாம் பத்திரிகையில் வந்திருக்குல்ல.
இதுதான் ஆதாரம். இதை வச்சு தான் அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் வலியுறுத்துறீங்க. இப்போ இன்னொரு விஷயம்னா, ஹரியானா தேர்தலில் வந்து ஏற்கனவே வந்து congress கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதாக வந்து கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அதே மகாராஷ்டிராவில் வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு. ஆனால் congress வெற்றி பெறும்னு வரக்கூடிய கருத்து கணிப்பு பொய்யாவது, பாஜக வெற்றி பெறும்னு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு உண்மையாவது. இது எப்படி இந்த முரண்பாடு எப்படி பார்க்குறீங்க?
தெரில, மீடியாவை தான் கேட்கணும், அவங்க தான் எடுக்கிறாங்க கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு சில நேரத்தில் கருப்பு திணிப்பாக மாறி போயிடுது. எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை.
சரி, இப்போது தமிழகத்தில் வந்து சமீப காலமாக வந்து சட்டம் ஒழுங்கு வந்து கேள்விக்குறியாக இருக்குது என்பதாக எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சுமத்துறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சில கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, தாக்குதல் சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது, வழக்கறிஞர்கள் தாக்கப்படக்கூடிய சம்பவம், ஆசிரியை கொல்லப்படக்கூடிய சம்பவம், மருத்துவமனைகள் வந்து மருத்துவர் வந்து கத்தியால் குத்தப்படுகிற வெட்டப்படுகிற சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இதை வைத்து எல்லாம் வந்து தமிழக அரசு மீதான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது.
இல்லை, எந்த ஆட்சி நடந்தாலும் இந்த குற்றங்கள் குறைவதில்லை, நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் மாண்பு முதலமைச்சர் கூட நான் கோரிக்கை வச்சுருக்கேன், இரும்பு கரம் கொண்டு அகற்ற வேண்டும், இவர்களை அடக்கணும், இவங்களை இப்படிப்பட்ட தீவிர குணமுள்ளவர்களை அகற்ற வேண்டும், சிறைபிடிக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை யாரும் வேடிக்கை பார்க்க முடியாது. எந்த கட்சியுமே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அதை வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. இதை அரசு வந்து தன்னுடைய கடுமையான நடவடிக்கையில் இதில் ஒடுக்கி தான் ஆக்கணும்.
இப்போ நீங்கள் இதுக்கு சம்மந்தமாக வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டீங்க. திடீர்னு வந்து ஒரு வரியை வந்து நீக்கிட்டு இன்னொரு அறிக்கையை வந்து வெளியிட்டீங்க. அதுவே ஒரு செய்தியாக மாறுச்சு. அது என்ன நடந்துச்சு அதில்?
இல்லை, நாங்கள் இங்கே அலுவலகத்தில் ஒரு அறிக்கை எழுத சொல்லுவோம், கண்டென்ட் கொடுத்துருவோம், எழுதி அனுப்புவாங்க.
ம்
அதை ஒன்று ரெண்டு சேர்த்துருப்பாங்க, அதை எடுக்க சொல்லுவோம். அதுமாரி எடுக்கும் போது அது டபுள் இதுவாக போயிட்டுருக்கு ப்ரெஸ் ரிலீஸ்.
ம் வேற ஒன்று இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இந்த கூட்டணி தொடர்பாக கூடிய சர்ச்சைக்கு வந்து
ஒரு சர்ச்சையும் கிடையாது. நாங்கள் திமுகவும் congress உம் இந்தியா கூட்டணிக்கு வலிமையாக பலமாக இருக்கிறது. இங்கே ஒரு பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பில்லை.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்தநாளுக்கு வந்து அறிக்கை வெளியிடுறாரு. அதில் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பெயரை வந்து அவர் குறிப்பிடல, குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் மட்டும்தான் வந்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு பேசு பொருளாக மாறுச்சு. அதை பற்றி ஏதாவது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனீங்களா? அதை பற்றி congress கட்சி நிலைப்பாடு என்ன?
இல்லை, ஜவஹர்லால் நேரு தான் இந்த நாட்டினுடைய நவயுக சிற்பி, அந்த நாட்டை உருவாக்கியவர், பசி பந்த பட்னியை போக்கியவர், கிரீன் ரெவல்யூஷன் ஒயிட் ரெவல்யூஷன் கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அவர். அவரை மறந்துவிட்டு இந்தியா ஆன்மாவாக இருக்காது.
முதலமைச்சருடைய அறிக்கையை சொல்ல அதை பற்றி கேட்குறேன். அவரில் வந்து அந்த வாழ்த்து சொல்லும்போது அவருடைய பெயரை குறிப்பிடலை அப்படிங்கிறது ஒரு புகாராக மாறுது. அதுக்கு ஏதாவது காரணம்?
இல்லை, அதுக்கு உள்நோக்கம் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நேரு இல்லாத இந்திய தேசம் இருக்குது.
நேரு சார்ந்த தேசம்தான் அது.
இப்போ கூட்டணி பற்றி பேச்சு வரும்போது கூடவே வந்து திருமாவளவனுடைய நிலைப்பாடு பேச்சுக்கள்லாம் கூட ஒரு சர்ச்சை பொருளாக மாறிட்டு இருக்கு. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு ஆரம்பித்து இப்போ வந்து விஜய் அவர்களுடைய அவர்களோட சேர்ந்து புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பங்கு கொள்ள போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வருது. அதில் ராகுல் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ராகுல் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா? ராகுல் காந்தி அவர்கள் வராங்களா? அதுக்கு
இதுவரை அப்படி அழைப்பு வந்ததாக தெரியவில்லை. அதேமாதிரி நிகழ்ச்சி கலந்து கொள்ளப் போவதும் எங்களுக்கு தகவல் இல்லை.
இப்போ விஜய் அவர்கள் மூலமாக தமிழக அரசியல் களத்தில் ஏதாவது மாற்றம் நிகழும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தோணுதா?
இல்லை, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்கிறது. நாங்கள் ரொம்ப ஒற்றுமையாக நம்பிக்கை கூட்டணியாக இது இருக்கிறோம். வேறு முகாமில் என்ன நடக்கப் போகிறது என்று எங்களுக்கு தெரியாது. வேண்டுமென்றால் எங்கள் கூட்டணியில் சில பேர் சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
இப்போ இதில் வந்து ஒரு விஜய் அவர்களுடைய இது மாநாட்டில் வந்து ஒரு சர்ச்சையான விஷயம் வந்து பேசப்பட்டது என்னன்னா, திமுக வந்து கடுமையாக அவர் விமர்சித்தார், ஆனால் வந்து அதிமுகவை விமர்சிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாஜகவை வந்து அவர் விமர்சித்தார், ஆனால் congress ஐ அவர் விமர்சிக்கலை. congress ஓட ஏதாவது உறவு வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவருக்கு congress ஐடியாலஜி பிடிக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை அவர் சந்தித்திருக்கிறார். congress பேரியக்கத்துடைய அரசியலெல்லாம் பேசியிருக்கிறார். ஆகவே எங்களை பொறுத்தவரை அவர் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கட்சி வருவதும் வளருவதும் ஆரோக்கியமானது தான், அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் தலைவர் ராகுல் காந்தியை போய் சந்தித்தார், அவருக்கு ஒரு ஈடுபாடு உண்டு என்பது வேறு. ஆனால் இப்போ இருக்கின்ற அரசியல் களத்தில் இந்தியா கூட்டணி வலிமையாக இருப்பது என்பது வேறு.
இப்போ உள்ள அரசியல் கட்சினா 2026 இதே நிலைப்பாடோட தான் இருக்கும்னு நம்புறேன்.
நாங்கள் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கோம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
அவர் சில ஆஃபர்லாம் கூட கொடுக்குறாரு விஜய் அவர்கள். அது வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து திருமாவளவர்கள் பேசியதனுடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே congress ஓடைய நிலைப்பாடும் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு. காமராஜர் ஆட்சியை பற்றி தான் நீங்களும் தொடர்ந்து பேசுறீங்க, முன்னாடி இருக்கிற தலைவர்கள் வந்து பேசுனாங்க. இப்போ இந்த ஒரு ஒற்றுமை, இந்த விஷயங்கள்லாம் வந்து விஜயோடு தொடர்ந்து பயணிக்கிற வாய்ப்பு இருக்குமா எதிர்காலத்தில்? ஏன்னா நீங்கள் சொல்றீங்க congress ஐடியாலஜின்னு சொல்கிறீங்க, அந்த ஐடியாலஜி வந்து சேர்க்குமான்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போதைக்கு நாங்கள் இந்தியா கூட்டணி வலிமையாகவும் வலுவாகவும் இருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்குன்றது அது அகில இந்திய congress கமிட்டி தான் முடிவெடுக்கணும். இது வந்து ஒரு தேசிய கட்சி, இது மாதிரி கொள்கை முடிவுகள், பாலிசி மேட்டர் அனைத்தையும் அகில இந்திய congress கமிட்டி தலைமை தான் முடிவெடுக்கும்.
2016லேயே காமராஜர் ஆட்சி என்று பேசப்பட்டது, 2026 வந்துருச்சு. இப்போ காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறது வெறும் வார்த்தை தானா? அதுக்கான ஏதாவது முன்னெடுப்பு ஏதாவது பண்ணுறீங்களா?
இல்லை, எங்களுடைய இலக்கு காமராஜர் ஆட்சி, அது வார்த்தையெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு congress கட்சி தொண்டனிடமும் உள்மனதில் ஆழமாக இருப்பது பெருந்தலைவர் காமராஜர் என்ற ஒரு பொற்கால ஆட்சி தான். அதில் மாற்று கருத்து கிடையாது.
அதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். இப்போ தொடர்ச்சியாக கூட்டணி அமைச்சு போட்டியிடுறீங்க.
எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு வரைக்கும் அதுக்கு கால நேரம் கனிந்து வரணும். ரெண்டாவது, இப்போ இருக்கிறது முதல் முதல் இந்த பாசிச ஆட்சியை அகற்றுவதற்கு பாஜகவை எல்லோரும் ஒற்றுமையாக செயலாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம்.
இல்லை, அந்த பாசிச ஆட்சி அகற்றப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? congress உடைய வலிமை குறைவா, இல்லை மக்கள் மத்தியில் வந்து மதவாதம் எடுபட்டு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, congress எல்லா இடத்துலையுமே பலமாக இருக்குது. தன்னுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், வரலாறு எல்லாத்துலேயும் பின்னி பிணைந்திருக்கு. அது வேறு.
ம்
இவர்கள் மக்களை உண்மைக்கு புறம்பான செய்திகளை கொடுத்து மக்களிடம் வாக்குகளை பெறுகிறார்கள். குறிப்பாக 15 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க. யாருக்காவது கொடுத்தாங்களா?
ம்
அவங்க வாக்குறுதியெல்லாம் பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன்னாங்க, கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாய் ஆக்குவேன்னுவாங்க. இப்போ இந்திய பொருளாதாரத்தை இலங்கை டாலருக்கு இந்திய அமெரிக்க டாலருக்கு எதிராக எடுத்துகிட்டு போவாங்க. இலங்கை பணம்லாம் கீழே விழுந்து போயிருக்கு. இந்தியாவை நாங்கள் அப்படி விட்டு விட மாட்டோம், இந்திய பண மதிப்பு அமெரிக்க டாலர் நிகராக இருக்குன்னுலாம் சொன்னாங்க. இதெல்லாம் நம்பினாங்க, நம்பி வாக்களிச்சாங்க.
ம்
congress பேரியக்கம் ஒருபோதும் இப்படிப்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுக்க மாட்டோம். எதை செய்ய முடியுமோ அந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுப்போம். கர்நாடகாவில் கொடுத்தோம், இமாச்சல் பிரதேசில் கொடுத்தோம், தெலுங்கானாவில் கொடுத்தோம். கொடுத்தா நிறைவேற்றி காமிச்சோம். 99.9% 100க்கு 100% நாங்கள் செஞ்சு காமிச்சிருக்கோம்.
ம். இல்லை, இப்போ இதையும் தாண்டி இப்போ கொடுத்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றலை, மதவாத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பரவலாக எல்லாருக்குமே மக்களுக்கும் தெரியுது. இப்போ உங்களுடைய எதிர்கட்சிங்கிறதுக்கான குற்றச்சாட்டு மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் புரிஞ்சு தான் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் கூட மூன்றாவது முறையாகவும் வந்து நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு என்ன வேற என்ன காரணம் இருக்கும்?
மூன்றாம் முறைனா பாஜக ஆட்சி இல்லை, 2 முறை பாஜக ஆட்சி, மூன்றாம் முறை கூட்டணி ஆட்சி தான்.
ம். கூட்டணி தான் அவர் தானே பிரதமர்.
மக்கள் எங்கே வைக்கிறோமோ அங்கே வச்சுருக்காங்க.
ம்.
வருங்காலங்கள் அதுக்கு முடிவு சொல்ல.
இல்லை, பிரதமர் அவர் தானே இப்போ மூன்றாவது முறை.
இருந்துட்டு போட்டோம், என்ன இப்போ இருந்துட்டு போட்டோம்னா நாட்டுக்கு அவரால் என்ன நன்மை ஏற்பட போகுது?
ம் ம்
இந்த தேசத்திற்கு என்ன மாற்றங்கள் வரப்போகின்றன? வாழ்க்கையில் மக்களுடைய வாழ்க்கையில் எதனா மாற்றம் வரப்போதா?
ம்
மக்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஏற்றம் வரப்போதா? ஒன்றுமே கிடையாது. சாதி சண்டை, மத சண்டை, எல்லோரையும் நீ இந்த உணவை சாப்பிட வேண்டும், நீ இந்த உடையை உடுத்த வேண்டும், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கொள்கை, இதெல்லாம் தான் கொண்டு வர போகிறாங்க.
ம். இப்போ இதில் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, மதத்தை வைத்து பாஜக அரசியல் செய்கிறது என்பதாக உங்களை குற்றம் சுமத்துறீங்க. ஆனால் இப்போ மோடி அவர்கள் என்ன குற்றம் சுமத்துறாருன்னா, congress கட்சி வந்து ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுது அப்படின்ற மாதிரி குற்றம் சுமத்துறாரு.
ஒருபோதும் சாதி, மதம், மொழி, இனம் இதை பற்றிலாம் அரசியல் பண்ணுறதில்ல.
இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து
இந்திய தேசிய congress என்பது எல்லா மக்களுக்குமானது. ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறோம்?
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறதுக்கு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதியை சரி செய்யணும், சமூக நீதியை பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செய்ய முடியாத சமூக நீதியை அந்த தேசத்தில் இருக்குது.
ம்
இடஒதுக்கீடு என்பது எந்த அடிப்படையில் கொடுக்கிறார்கள்? அந்த இடஒதுக்கீடை கொடுப்பதற்கு முழுமையான காரணமாக இருப்பது சாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் யார் யாருக்கு எவ்வளவு சதவிகித மக்கள் தொகை, யார் யாருக்கு எவ்வளவு சதவீத சமூக நீதியை கொடுக்க முடியும், ரிசர்வேஷன்றதை பற்றி தீர்மானிக்க முடியும்.
ம்.
ஆனால் இப்போ அப்படி இருக்கா?
அதுதான் அதை வச்சு
அப்படி இல்லையே.
இல்லை, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பேசுபொருளாக இது வந்து மாற்றி கொண்டிருக்குது congress. அந்த அடிப்படையில் தான் அந்த குற்றச்சாட்டு சுமத்துறாங்க.
இல்லை, நாங்கள் அது ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவே வச்சோம்.
ம்.
தேர்தல் வாக்குறுதியை congress ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசம் முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், சமூக நீதி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொன்னோம்.
ம்.
அந்த வாய்ப்பு கொடுக்கல. இவங்க நடத்த வேண்டியதானே.
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து ஒரு நேர்காணல் நீங்கள் சொன்னீங்க வந்து மாநில அரசு வந்து அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தெலுங்கானாவில் வந்து congress கட்சி ஆட்சி இருக்கும்போது எடுக்கிறீங்க.
இப்போ மாநில தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இன்சஸ்ட் பண்ணியிருக்காங்க, மாநில அரசே செய்யுங்க அப்படின்னு. அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் செய்யணும், வலியுறுத்தும்.
ம். அதுக்கு நீங்கள் வலியுறுத்துறீங்களா? ஏற்கனவே
வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வலியுறுத்துவோம்.
வலியுறுத்த போகிறீங்க. இளைஞர்களை கவர்வதற்கு ஏதாவது நீங்கள் திட்டம் வச்சிருக்கிறீங்களா? ஏன்னா இளைஞர்களை கவர்வதற்கு நிறைய புதிய புதிய கட்சிகள்லாம் வந்து கொண்டு இருக்குது. விஜய் அவர்கள் அரசியலில் வந்து நிறைய இளைஞர்கள் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. congress கட்சியில் இளைஞர்களை ஈர்ப்பதற்கான திட்டம் என்ன?
இல்லை, congress பொறுத்தவரை கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், வரலாற்றின் அடிப்படையில் இருப்பவர் தான் congress இல் இருக்க முடியும்.
ம்.
இது திரைப்படத்தில் உள்ள ரசிகர்கள்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனுடைய ரசிகர்கள் ஒன்றும் இங்கே இருக்காங்க, congress இல் ஐக்கியமாக இருக்காங்க.
ம். ம். இல்லை, இப்போ இன்னமும் இருக்காங்க. இல்லை, அவ்வளோதான் இருக்குமா? இல்லை இன்னமும் வருவதற்கு இருக்கு?
என்ன இருக்காங்க? புதிய வரவுகள்லாம் நான் பதவி ஏற்று 8 மாதங்களாகிறது. தலைவர் ராகுல் காந்தி பெயரை சொன்னால், அவர் முகத்தை காட்டினால் எல்லா கிராமங்களிலும் இப்பொழுது கட்சிக்கு வந்து சேருவதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள், எழுச்சியாக வருகிறார்கள்.
ம். ம். இல்லை, இப்போ விஜய் அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டினா வந்து இவ்வளோ லட்சம் பேர் வர்றாங்க, congress கட்சி வந்து கூட்டம் போட்டால் இவ்வளோ லட்சம் பேர் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் சர்ச்சைகள்லாம் உருவாச்சு.
நாங்கள் தலைவர் ராகுல் காந்தி வர வச்சு ஒரு மாநாடு போட போகிறோம். அந்த மாநாட்டில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னுட்டு.
ராகுல் காந்தி தாண்டி தமிழகத்தில் ஏன் வந்து ஒரு கவர்ச்சி இல்லை?
தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாடு மாநிலம் மட்டும்தான் தலைவர் ராகுல் காந்தியை நேசிக்கின்ற முதன்மை மாவட்டமாக இருக்குது.
ம்.
எல்லா மாவட்டத்திலையும் நேசிக்கிறாங்க, எல்லா மாநிலத்திலையும் நேசிக்கிறாங்க.
மாநிலத்தில்
தமிழ் மாநிலம் மாதிரி நேசிப்பவர்கள் யாரும் கிடையாது. முதன்மை மாநிலமாக இருக்குது.
ம்.
அவரை மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தை, அன்னை இந்திரா காந்தியை, ஜவஹர்லால் நேருவை, அன்னை சோனியா காந்தியை, தலைவர் ராஜீவ் காந்தியை நேசிக்கின்ற நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு.
ம். சரி, இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பதாக திமுகவால் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி, உங்கள் கூட்டணி கட்சியோட வாக்குறுதி என்பது நீட்டு விலக்கு. நீட் விலக்கு வந்து congress கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலைமையில congress கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்குது? நீட் விலக்கு வருமா தமிழக மக்களுக்கு?
நீட்டு விலக்கு வருவோம். தலைவர் ராகுல் காந்தியே சொல்லிட்டார், எந்தெந்த மாநிலங்களுக்கு நீட்டு தேவையோ அவர்கள் வைத்துக் கொள்ளலாம், தேவையில்லாத மாநிலங்கள் தவிர்த்து விடலாம்.
ம்.
அதான் எங்களுடைய பாலிசியும்.
தேவை என்றால் வைத்துக்கொள்வோம், தேவையில்லை என்றால் எடுத்து விடுவோம்.
அடுத்து வந்து ஒரு மதுவிலக்கு தொடர்பாகவும் வந்து சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. congress கட்சியினுடைய நிலைப்பாடும் மதுவிலக்கு வேண்டும் என்பதுதான் இல்லைங்களா? ஆனால் இப்போ வந்து
இல்லை, congress கட்சி காந்திய கொள்கைங்க, மது இல்லாத மாநிலம், மது இல்லாத தேசம், அதான் பெருந்தலைவர் காமராஜருடைய கொள்கை.
இல்லை, அதற்கான போதிய அழுத்தம் வந்து கொடுக்கப்படுகிறதா? போதுமான அழுத்தத்தை congress கட்சி கொடுக்கிறதா?
கொடுத்துட்ருக்கோமே, போடுற இடம்லாம் பேசிகிட்டு இருக்கோம்.
இல்லை, மாநில அரசு தான் மதுவிலக்கு கொண்டு வரணும். ஆனால் இப்போ வந்து என்னென்னா ஒரு தேசிய அளவில் ஒரு கொள்கை வகுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை திசை திருப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்குது. இது வந்து மத்திய அரசு கொண்டு வரணுமா, மாநில அரசு கொண்டு வரணுமா?
மாநில அரசு அந்த மாநிலத்தில் மூடலாம், ஆனால் ஒன்றிய அரசு எல்லா மாநிலத்தை மூடணும்.
ம்
ஏன் மூடணும்னா, இங்கே இல்லைன்னா அண்டை மாநிலமான பாண்டிச்சேரியில் போய் சாப்பிட்றாங்க, கர்நாடகாவில் சாப்பிட்றாங்க, இந்த பக்கம் ஆந்திராவில் சாப்பிட்றாங்க, கேரளாவில் சாப்பிட்றாங்க.
ம்
தடை பண்ணணுன்றோம். யூனிஃபார்ம் பாலிசி கொண்டு வாங்க.
ம்
காந்திய கொள்கை இந்திய தேசத்தில் மது இல்லாத தேசமாக அறிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லுங்கள்.
இப்போ மகாராஷ்டிராவில் வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட பாஜகவுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள வந்து அதிகார போட்டி இருக்கிறது. இது எதிர்காலத்தில் வந்து ஆட்சி அமைப்பதில் வந்து பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா துரோகம் செய்து விட்டு தான் அங்கே போயிருக்காங்க.
உடைந்த கட்சிகள் தான் கூட்டணி இருக்காங்க.
துரோகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல் தான் அது. துரோகத்திற்கும் நீதிக்கும் நடக்கின்ற தேர்தல். துரோகம் செய்தவர்கள் தான் அங்கே இருக்காங்க. சரத்பவார் துரோகம் செய்த அஜித் பவார் அங்கே இருக்கார். தாக்கரே, உத்தவ தாக்கரேக்கு துரோகம் பண்ண ஏக்நாத் ஷிண்டே அங்கே இருக்கார். எல்லாம் துரோகம் பண்ணுவாங்க. அங்கே போய் துரோகம் பண்ணுறதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்? நீண்ட நெடிய நாட்கள் தேவையில்லை, உடனே துரோகம் பண்ணுவாங்க.
இப்போ வயநாடு தொகுதியில் வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் பெற்ற வெற்றி என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கிறது. இது வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கேரளாவோட எதிரொலிக்குமா? அப்படியே தமிழகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அளவிலான எழுச்சிக்கு வந்து congress கட்சி வித்துடுமா? அது
100% பிரதிபலிக்கும்.
நல்லது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு கருத்துக்களுக்கு பதில் சொன்னீங்க. நன்றி.
Kelvik Kalam.